கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான பொருத்தத்தையும் அன்பையும் பெற்ற பரிசுத்தமான நல்லடியார்களில் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. அல்லாஹுவின் திருப்தியை நோக்கமாக கொண்டு நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு காரியங்களையும் அமைத்து கொள்ளக்கூடிய மகத்தான நற்பேறு பெற்ற சாலிஹீன்களில் அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக. சங்கைக்குரிய பெருமக்களே, புனிதமான முஹர்ரம் மாதத்தினுடைய ஆரம்ப நாட்களிலே நாம் எல்லாம் இருக்கிறோம். சங்கையான இந்த முஹர்ரம், அதை குறித்து அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லும் பொழுது, வருடத்திற்கு 12 மாதங்கள் என்றால் அதிலே 4 மாதங்கள் சங்கையானது. அதிலே பிரதானமாக அல்லாஹு தாலா புனிதமான இந்த முஹர்ரம் மாதம் சங்கை பெற்ற மாதங்களில் ஒன்று என்று குர்ஆன் ஷரீஃபின் வழியாக அல்லாஹ் சொல்லித் தருகிறான். ஹலீலுல்லாஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் காலத்திலிருந்து இந்த முஹர்ரம் மாதம் என்பது சங்கையானதாக, பாக்கியம் நிறைந்ததாக கருதப்பட்டு வந்தது. அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த குறைஷியர்களும் கூட தங்களுடைய வாழ்விலே அவர்கள் இந்த முஹர்ரம் மாதத்தில் சண்டையிடுவதையோ இந்த நாட்களில் தேவையில்லாத காரியங்களில் ஈடுபடுவதையோ விட்டும் தங்களை தவிர்த்து வந்தார்கள் என்பதை நாம் வரலாற்றின் வழியாக பார்க்கிறோம். எனவே பாக்கியம் நிறைந்த இந்த முஹர்ரம் மாதம், இந்த முஹர்ரம் மாதத்திலே அல்லாஹு தாலா ஏற்படுத்தி வைத்த நிகழ்வுகள் என்பது ஏராளம். அபுல் பஷர் மனிதகுலத்தின் தந்தை பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் தௌபாவை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டதிலிருந்து கலீமுல்லாஹி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நைல் நதியிலே இருந்து காப்பாற்றப்பட்ட அந்த நிகழ்வு வரை நடந்த எல்லா நிகழ்ச்சிகளுமே சங்கையான இந்த முஹர்ரம் மாதத்தில் தான் நடைபெற்றதாக வரலாற்றிலும் ஹதீசுகளிலும் நமக்கு தெளிவு கிடைக்கிறது. அருமையான பெருமக்களே, சங்கையான இந்த முஹர்ரம் மாதத்திலேதான் அமீருல் முஃமினீன் ஹலீஃபத்து சானி சையீதுனா உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தாங்கள் ஆசித்து பெற்ற ஷஹாதத் அவர்களுக்கு கிடைக்க பெற்றது இந்த முஹர்ரம் மாதத்திலே தான். ஒரு நாள் ஜும்ஆவுடைய குத்துபாவிலே அமீருல் முஃமினீன் ஹதரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குத்துபா ஓதிக் கொண்டிருந்தார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகத்தான ஒரு ஹதீஸை நினைவு கூர்ந்தார்கள். சுவனலோகத்திலே விசேஷமான ஒரு மாளிகை உண்டு.
அந்த மாளிகையிலே நுழைவதற்கான ஆற்றலும் தகுதியும் அல்லாஹு தஆலா யாருக்கு வைத்திருக்கிறான் என்றால், ஒன்று நபிமார்களாக இருக்க வேண்டும், அல்லது சித்தீகீன்களாக இருக்க வேண்டும், அல்லது சுஹதாக்களாக இருக்க வேண்டும். இந்த ஹதீஸை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த திரு ஹதீஸை ஹதரத் உமர் இப்னு கத்தாப் அவர்கள் தங்களுடைய குத்பாவிலே நினைவு கூர்ந்தார்கள். குத்பாவில் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே சொன்னார்கள், உன்னதமான அந்த மாளிகையிலே நுழைவதற்கான ஆற்றல் முதலாவது நபிமார்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி, ஃபல்தஃபத இலா கபரின் நபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புனிதமான ரவுலாவின் பால் கபரின் பால் திரும்பியவர்களாக சொன்னார்கள், மர்ஹபம் பிக யா ரசூலல்லாஹ், நாயகமே உங்களுக்கு சோபனம் உண்டாகட்டும், உங்களுக்கு பாக்கியம் உண்டாகட்டும். அந்த உன்னதமான மாளிகையிலே நுழைவதற்கான முதல் தகுதியையும் முழு தகுதியையும் தாங்கள் பெற்றிருக்கிறீர்கள் நாயகமேன்னு சொன்னாங்க. அந்த ஹதீஸினுடைய தொடரை மீண்டும் மக்களை முன்னோக்கி சொன்னார்கள், அவு சித்தீகுன், அல்லது அந்த மாளிகையிலே நுழைவதற்கான அடுத்த தகுதி சித்தீக்காக இருக்க வேண்டும். ரயீசு சித்தீக்கான ஹதரத் சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவுடைய புனிதமான ரவுலாவை நோக்கி சொன்னார்கள், மர்ஹபம் பிக யா அபூபக்கரின், என் அருமை தோழர் ஹதரத் அபூபக்கர் அவர்களே, அந்த மகத்தான பாக்கியத்திலும் நீங்கள் முதலிடம் பெற்று விட்டீர்கள் என்று சொன்னார்கள். ஹதீஸினுடைய தொடரை சொன்னார்கள், அவு ஷஹீதுன், அல்லது ஷஹாதத் யாருக்கு கிடைக்கப்பெற்றதோ அவர்கள் அந்த மாளிகையிலே நுழைவார்கள். சொல்லிவிட்டு ஃபல்தஃபத இலா நஃப்சி, ஹதரத் உமர் பின் கத்தாப் தன்னை முன்னோக்கி அந்த குத்பாவிலேயே சொன்னார்களாம், அன்னாலக்க ஷஹாதத்து யா உமர், உமரே உமக்கு ஷஹாதத்தாவது கிடைக்குமா என்று கேட்டார்களாம். சொல்லிவிட்டு அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள், இன்னல்லதி அஹ்ரஜனி மின் மக்கத்த இலா ஹிஜ்ரத்தில் மதீனா காதிருன் யுஸவ்விக இலைய ஷஹாதா. மக்கமா நகரத்திலிருந்து அல்லாஹ்வின் திருப்திக்காக அனைத்தையும் விட்டு ஹிஜ்ரத் வர வேண்டும் என்று உத்தரவு வந்த பொழுது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வருவதற்கான மனோவலிமையை தந்த அந்த ரப்புல் ஆலமீன் எனக்கு நிச்சயமாக ஷஹாதத்தையும் தருவதற்கான சக்தி பெற்றவன் என்று சொல்லி துஆ செய்கிறார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக் வ வஃபாத்தன் ஃபீ பலதி ரசூலிக். யா அல்லாஹ், புனிதமான உன்னுடைய பொருத்தத்திற்குரிய ஒரு வழியிலே நான் ஷஹீதாக வேண்டும், நீ திருப்திப்படக்கூடிய ஒரு வழியிலே ஷஹாதத்தினுடைய பாக்கியம் எனக்கு கிடைக்க பெற வேண்டும். அதே நேரத்திலே புனிதமான சங்கையான இந்த நபியினுடைய பட்டணத்தில் தான் நான் அடங்க வேண்டும், வஃபாத்தும் எனக்கு இங்கே தான் நடக்க வேண்டும் என்று சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆசித்து துஆ செய்தார்களே, மகத்தான அந்த ஷஹாதத்தினுடைய பாக்கியம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது சங்கையான இந்த முஹர்ரம் மாதத்திலே தான். அதே போல்தான் ஹதரத் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஹசனு வல் ஹுசைனு சய்யிதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா, இமாம் ஹசன் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இரண்டு பேரும் சொர்க்கத்தினுடைய வாலிபர்களுக்கெல்லாம் தலைவர் என்று சொன்னார்களே, அப்படிப்பட்ட மகத்தான அந்தஸ்தை பெற்ற அந்த இரண்டு பேரும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோற்றத்தை கொண்டவர்கள், சஹாபிகளால் பெரிதும் மதிக்கப்பட்டவர்கள், திருநபியினுடைய சந்ததியை உலகத்திலே கொண்டு வருவதற்கான காரணகர்த்தர்களாக இருந்த பெருமக்கள். இமாம் பைஹக்கி அவர்கள் தங்களுடைய கிதாபிலே ஒரு ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். ஹதரத் உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தாயார் ஹதரத் உம்முல் ஃபழ்ல், ஹதரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய துணைவியார் உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு நாள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னி ராயித்து ஹுல்மன், இன்று நான் ஒரு கனவு கண்டேன், ஆனால் அந்த கனவு எனக்கு பிரியமான கனவாக தெரியவில்லை நாயகமேன்னு சொன்னாங்க. என்னன்னு கேட்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுடைய மேனியிலிருந்து ஒரு சதை துண்டு கலந்து வந்து என் மடியில் விழுவதாக நான் கண்டேன்னு சொன்னாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நல்ல காரியத்தை தான் கண்டிருக்கிறீர்கள். உலிதத்து ஃபாத்திமத்து குலாமன் இன்ஷா அல்லாஹ், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்னை ஃபாத்திமா அவர்கள் கர்ப்பிணியாக இருக்கிறார்கள், சாலிஹான ஒரு ஆண் மகவை அவர்கள் பெற்றெடுப்பார்கள் என்று சொன்னார்கள். அந்த பெற்றெடுத்த குழந்தை உங்களுடைய மடியிலே நீங்கள் வைத்திருப்பீர்கள், அதுதான் அந்த கனவினுடைய விளக்கம் என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்னை உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா ஹதீஜா நாயகிக்கு பின்னாலே இந்த உலகத்தின் முதன் முதலாக தீனை ஏற்ற மகா பாக்கியவதி ஹதரத் உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போல ஹதரத் இமாம் ஹுசைன் அவர்களை என்னுடைய மடியில் நான் ஒரு தடவை வைத்திருந்தேன். அப்படி வைத்திருக்கும் பொழுது என்னிடத்திலிருந்து கொஞ்சம் அப்படி இப்படி என்னுடைய கவனம் திரும்பியது. திடீரென்று பார்த்தேன், ஃபைதன் ஐனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஹ்ரீகானி துமூ, திருநபியினுடைய முபாரக்கான கண்களிலிருந்து கண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறதுன்னு சொன்னாங்க. நான் பார்த்தேன், என்ன நாயகமே, என்ன நடந்து விட்டது என்று கேட்கிறேன். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார்கள், இன்ன இப்னி ஹாதா, இன்ன இப்னி ஹாதா சயக்துலு மின் உம்மத்தி ரஜுலுன், என்னுடைய உம்மத்தில் உள்ள சில பேர் என்னுடைய இந்த பிள்ளையை கொலை செய்வார்கள் என்று சொன்னார். ஹதரத் உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறார்களாம், நாயகமே, இந்த பிள்ளையையா, இந்த உம்மத்தில் உள்ளவர்களா என்று திரும்ப கேட்கிறார்கள். ஆம், அத்தானி ஜிப்ரஈல், இமாம் பைஹக்கி ரிவாயத் செய்கிறார்கள், ஜிப்ரஈல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்பொழுதுதான் வந்து எந்த இடத்தில் அவர்கள் ஷஹீதாக்கப்படுவார்களோ அந்த இடத்தினுடைய மணல் சிவந்திருக்கக்கூடிய அந்த காட்சியை, அந்த அடையாளத்தை எனக்கு அவர்கள் முன்னுதாரணமாக எடுத்து காண்பித்தார்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். பெருமக்களே, இது ஒரு வகையிலே இந்த முஹர்ரம் மாதம் ஷஹாதத்தினுடைய மாதம் என்றும் கூட சொல்லலாம். ஹதரத் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹதரத் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற பெருமக்கள் எல்லாம் ஷஹீதான ஷஹாதத்தினுடைய ஒரு மாதம் என்றும் கூட இந்த முஹர்ரம் மாதத்தை சொல்லலாம். பெருமக்களே, நபிமார்களுக்கு ஏற்பட்டிருந்த எல்லா சிக்கல்களும் விடுவிக்கப்பட்ட ஒரு புனித மாதமாக இந்த முஹர்ரம் மாதம் என்பது இருக்கிறது. இந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன, விட வேண்டிய காரியங்கள் என்ன? இந்த முஹர்ரம் மாதம் பாக்கியமானது, அது மேன்மையானது.
அது உயர்வானது. அந்த முஹர்ரத்திற்கு ஷரியத்தினுடைய அடிப்படைகளுக்கு உட்பட்டு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன? ஆனால் இந்த முஹர்ரம் மாதத்தை சிராஜு தௌலா என்ற ஒருவர் பக்தாதில் வாழ்ந்தாரே, கிட்டத்தட்ட ஹிஜ்ரி 300-இலே, அவர்தான் இந்த முஹர்ரம் மாதத்தை துக்கம் என முதன் முதலிலே அறிவித்தார். இது துக்கத்தினுடைய மாதம் அல்ல. முஹர்ரம் 10ஆம் நாள் அது துக்கத்தினுடைய நாள் அல்ல, அது பாக்கியமான நாள். அந்த மாதம் தான் நபிமார்களுடைய வாழ்க்கையில இருந்த எல்லா விதமான சிக்கல்களும் மீட்கப்பட்டது. ஷஹாதத்து கிடைக்கப்பட்டது என்று சொன்னால் அவர்களுக்கு வாழ்க்கையிலே உயர்ந்த அந்தஸ்து கிடைத்த நாள். நம்முடைய கண்ணோட்டத்தில் வேண்டுமானால் அது ஒரு குறையாக தெரியலாம், ஆனால் அது அவருடைய வாழ்க்கையிலே ஏற்றத்தையும் உயர்வையும் மர்த்தபாவையும் கொடுத்த விசேஷ நாள் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. பெருமக்களே, அந்த புனிதமான நாட்களை, கண்ணியமான நாட்களை எப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நாம் கழிக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. அந்த மார்க்கத்தினுடைய கடமைகள் சொல்லி தந்த போதனைகளை விட்டுவிட்டு அதை நாம் வீணான காரியங்களின் பெயராலே, பஞ்சாவின் பெயராலே, தீச்சட்டியின் பெயராலே மார்பிலே அடித்துக் கொள்வதன் வழியாக ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு விதமான பழக்கம். நமது ஊரிலே சில பகுதிகளிலே சில பேர், கழிந்த வருடம் ஒரு தடவை இந்த கல்லாமொழி என்ற ஊருக்கு சென்றிருந்தேன். இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய நாள். எப்பொழுதுமே இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய இந்த ஆரம்ப நாட்களிலே அங்கே செல்வது பழக்கம். ஏனென்றால் மீன் கொஞ்சம் இலகுவாக கிடைக்கும், நல்ல சாப்பிடலாம் என்ற ஒரு எண்ணத்திலே ஒரு பெரிய கூட்டத்தோடு சென்றிருந்தோம். ஆனால் வந்திருந்தவர்களிலே சில பேர் மீன் சாப்பிடவில்லை. காரணம் என்னவென்று கேட்ட பொழுது ஆச்சரியமாக இருந்தது. மார்க்கம் தெரிந்த ஆலிம்களாக இருக்கிறீர்களே, உங்கள்கிட்ட கூட பேணுதல் இல்லையான்னு சொல்றாங்க. பெருமக்களை, ஆச்சரியமாகவும் புதிராகவும் இருந்த ஒரு காரியம். நமக்கு கற்றுத்தரப்படாத எந்த சரியத்தை இப்படி சொல்லி தந்தது. தஞ்சாவூர் பகுதியில போனா அங்க ஒரு புது பிதாத். இந்த மேலப்பாளையம் போன, இது மேலப்பாளையத்துல மட்டும்தான் இந்த பிதாத் இருக்குது, வேற எங்க இருக்கிற மாதிரி தெரியல சில பகுதிகளிலே. பெருமக்களே, தஞ்சாவூர் போன்ற பகுதிகளில் இந்த 10 நாளும் மாப்பிளையும் பொண்ணையும் பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் பக்கத்திலேயே வரக்கூடாது. அங்க உள்ள பிதாத். அங்க போய் இதை சொன்னா ஆச்சரியப்படுறாங்க, அப்படியா உங்க ஊர்ல மீன் மட்டும் தான் சாப்பிடக்கூடாதா? இங்க மீன் கறி எல்லாம் சாப்பிடலாம், ஆனா இந்த வேலை மட்டும் நடத்தக்கூடாது. கணவன் மனைவி ரெண்டு பேரும் மாத்திரம் இங்க சேரக்கூடாது. இது அங்கே உள்ள பிதாத். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பிதாத். மதுரையிலே பார்த்தால் பெரிய மாட்டு வண்டியிலே தீக்கங்குகளை ஏற்றி வைத்துக் கொண்டு கட்டி கட்டியாக சாம்பிராணிகளை போட்டு நகரையே புகையாக ஆக்கி அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இதுதான் முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள் செய்ய வேண்டிய காரியம் என்று செய்து கொண்டிருக்கிறார்கள். வேலூரிலே ஒரு பெரிய கூட்டம், நாங்கள் ஓதி அந்த காலேஜினுடைய முன்னிலையிலே கூட கடந்து செல்வார்கள். மார்பிலும் நெஞ்சகத்திலும் உடலிலும் இமாம் ஹுசைன் என்று அவர்கள் பிளேடை திருப்பி வைத்து, அச்சை திருப்பி வைத்து அதை கொண்டு சங்கிலியால் மேனியிலே அடிப்பார்கள். பட்ட அந்த காயம் ஹுசைன் என்று பதியும். அந்த இடத்திலிருந்து ரத்தம் பீரிட்டு விழும். தெருவெல்லாம் ரத்தமாக ஓடிக்கொண்டிருக்கும்.
அந்த மேனியிலே ஏற்பட்ட அந்த காயம், அது ரத்தம் இன்னும் ஓட வேண்டும் என்பதற்காக அந்த தண்ணீரை எடுத்து அந்த மேனியிலே ஊற்றுவார்கள். ரத்தத்தினுடைய அந்த வாடை தாங்க இயலாமல் மயக்கப்பட்டு பல பேர் அந்த இடத்தில் ஆகிவிடுவார்கள். சில நேரங்களிலே அங்கே உள்ளவர்கள் காயப்பட்டு ஆஸ்பத்திரியிலையும் கொண்டு போய் சேர்ப்பார்கள். பெருமக்களை, இது என்ன ஷரியத்? இது அல்லாஹு தஆலாவினால் நமக்கு ஷரியத் என்பது நிறைவாக சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லித் தரப்பட்டு விட்டது. இனிமேல் உலகத்தில் யாரும் புது ஷரியத்தை உண்டாக்க வேண்டிய காரியம் இல்லை. எனவே இப்படிப்பட்ட அனாச்சாரங்களின் பெயராலே, மார்க்கத்திற்கு முரணானதன் பெயராலே யாராவது இந்த அநியாயங்களை செய்தால் ரப்பிடத்திலே பதில் சொல்வதற்கு கடமைப்பட்டவர்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அருமையான பெருமக்களே, எனவே இந்த காரியங்களில் இருந்தெல்லாம் நம்மை தவிர்ந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே இந்த பித்அத்துகளை ஒழிப்பதற்கான வழி என்ன? ஒரு இடத்துல இருட்டு இருக்குது இருட்டு இருக்குதுன்னு சத்தம் போட்டுட்டு இருந்தா பத்தாது. இருட்டு இருக்கிறது என்று சத்தம் போட்டால், கூட்டம் போட்டால், அதற்காக உரக்க கூவினால் பத்தாது. ஒரு வெளிச்சத்தை உண்டாக்கினால் இருட்டு தானாக போய்விடும். அதே போல இந்த பித்அத்துகள் எல்லாம் ஒழிவதற்குண்டான அடிப்படையான காரியம் என்னவென்று சொன்னால் சுன்னத்தை ஹயாத்தாக்கி விட வேண்டும். எந்த இடத்திலே பித்அத் எடுக்கப்பட்டதோ அங்கேதான் சுன்னத்து உட்காரும். எங்கே பித்அத் நீக்கப்பட்டு விட்டதோ அங்கே நிச்சயமாக சுன்னத்து மறுமலர்ச்சி பெறும். சுன்னத்து எடுக்கப்பட்டால் பித்அத் வந்துவிடும். வரதட்சணை மக்களிடத்தில் எப்பொழுது வந்தது? வரதட்சணை என்ப இந்த கொடுமை, இந்த பித்அத் மக்களிடத்தில் எப்பொழுது ஏற்பட்டது? சமூகம் பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய சொத்தை கொடுக்காமல் ஆன பொழுது அந்த பித்அத் வந்தது. அந்த பிதஅத்து ஒழிய வேண்டும் என்று சொன்னால் வரதட்சணை என்று சத்தம் போட்டால் பத்தாது. பெண்களுக்குரிய சொத்து சமூகத்திலே முறையாக பிரித்து கொடுக்கப்பட்டு விட்டால் தானா வரதட்சணை என்பது நீங்கிவிடும். பெருமக்களை, அதே போல இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய நடக்கக்கூடிய இந்த அனாச்சாரங்கள் எல்லாம் நீங்க வேண்டும் என்று சொன்னால் பிதஅத் ஆகு என்று சத்தம் போட்டால் பத்தாது, ஊரே சேர்ந்து செய்ய வேண்டிய காரியம் இந்த முஹர்ரம் மாதத்திலே நமக்கு சொல்லித் தரப்பட்ட சுன்னத்தான காரியத்தை செயல்படுத்த வேண்டும். அது என்ன? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அஃதலு சியாமி பஅத ரமலான், ரமலானுடைய மாதத்திற்கு பின்னாலே அல்லாஹ்விடத்திலே கண்ணியமான ஏற்றமான பாக்கியமிக்க நோன்பினுடைய நாட்கள் என்பது இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள் வைக்கும் நோன்பு என்று சொன்னார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்விலே நேமமாக நோன்பு வைத்த காரியங்களிலே இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாளும் உண்டு. பெருமக்களே, ரமலானுக்கு முன்னாலே இது முதலில் கடமையாக ஆக்கப்பட்டிருந்தது, ஃபர்லாக ஆக்கப்பட்டிருந்தது. அப்படிப்பட்ட விசேஷமான நாளாக இது இருக்கிறது. மதீனாவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்து வருகின்ற பொழுதுதான் யகூதிகள் எல்லாம் இந்த நாளை கொண்டாடுகிறார்கள், நோன்பு வைத்து கொண்டாடுகிறார்கள் என்ற செய்தி திருநபிக்கு வந்தது. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், இவ்வளவு நாளும் நாம் 10ஆம் நாள் மாத்திரம் தான் நோன்பு வைத்தோம், யகூதிகளுக்கு மாற்றம் செய்ய வேண்டும், எனவே முன்னோ அல்லது பின்னோ ஒரு நாள் சேர்த்து நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளுக்கு உத்தரவிட்டார். எனவே இந்த பிதஅத்துகள் எல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்குண்டான ஒரே வழி எல்லோருமாக சேர்ந்து செய்ய வேண்டிய காரியம் நோன்பை வைப்பது. அது கஷ்டம், பிதஅத்தின் சத்தம் போடுறது ஈஸி.
பிதஅத் என்று சத்தம் போடுவது, அதற்காக குரல் கொடுப்பது அது ஈஸியான காரியம். நோன்பு வைப்பது என்பது கஷ்டமான காரியம் என்பதனாலே அதை விட்டு விட்டு இதை பிடித்துக் கொண்டிருக்கிறோம். பெருமக்களே, அதை நாம் பிதஅத் என்று சத்தம் போடக்கூடிய இந்த காரியங்கள் தானாக அழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், அந்த இருள் போக வேண்டும் என்று சொன்னால் ஒளியை உண்டாக்க வேண்டும், சுன்னத்தை ஹயாத்தாக்க வேண்டும், நாம் எல்லாம் நோன்பு வைக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாம் அப்படிப்பட்ட ஒரு நிய்யத்தை செய்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாளையும் நாளை மறுநாளும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளிலே மிக அதிகமாக அவர்கள் கடைபிடித்த, அவர்கள் அவசரம் காட்டிய, ஆர்வமூட்டிய நோன்புகளிலே மிக முக்கியமான இரண்டு நோன்புகள் என்று வருகிறது. ஒன்று ரமலானுடைய மாதம், இன்னொன்று இந்த ஆஷூராவுடைய நாள். ஆஷூராவுடைய நாளினுடைய இந்த நோன்பை குறித்து விசேஷமாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். எனவே இந்த ஆஷூராவுடைய நோன்பு இருக்கிறதே, நாம் செய்த பாவங்களை எல்லாம், இவ்வருடத்தில் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடிய ஒரு மகத்தான அருளை பெற்றது என்று ஹதீஸிலே வந்திருக்கிறது. முஸ்லிம் ஷரீஃபிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸினுடைய ரிவாயத்தை இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள், ஒரு நாள் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள், அது திருநபியினுடைய சுன்னத்தாக இருக்கிறது. எனவே முன்னோ அல்லது பின்னோ சேர்த்து நோன்பு வைத்துக் கொள்வதை சுன்னத் என்று மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது. அதே போல இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாளில் நம்முடைய குடும்பத்திற்காக, நம்முடைய மக்களுக்காக, நம் உறவினர்களுக்காக, நம்மை சார்ந்தவர்களுக்காக தாராளமாக செலவு செய்வது அவ்வருடமெல்லாம் அம்மனிதருடைய வாழ்விலே பரக்கத்தை உண்டாக்கி வைக்கும் என்று இமாம் ரசீன் ரஹமத்துல்லாஹி அலைஹினுடைய ஒரு ஹதீஸினுடைய ரிவாயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு செய்தியை இமாம் ரசீன் ரஹமத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய ஹதீஸிலே எடுத்து காட்டுவார். இந்த நாளிலே தாராளமாக, அதனால் வீண் விரயமாக அல்ல, தாராளமாக கண்ணியமாக உறவினர்களுக்கு பிரியத்தோடு செய்யப்படக்கூடிய அந்த நாளின் செலவுக்காக அல்லாஹு தாலா அவ்வருடமெல்லாம் அந்த மனிதருடைய வாழ்விலே பரக்கத்தை ஏற்படுத்தி வைக்கிறான். அவருடைய பொருளாதாரத்திலே அல்லாஹ் விசாலமான நிலையை உண்டாக்கி வைக்கிறான். அகல் என்றும் யாழ் என்றும் ஹதீஸிலே வந்திருக்கிறது, குடும்பம் என்றும் மக்கள் என்றும் வந்திருக்கிறது. அவர்களுக்காக செய்யப்படக்கூடிய அந்த செலவுக்காக வருடமெல்லாம் அல்லாஹு தாலா அவருடைய பொருளாதாரத்தில் வளமான ஒரு நிலையை ஏற்படுத்தி தருவதாக கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார். அருமையான பெருமக்களே, எனவே புனிதமான இந்த நாட்களை நோன்பு வைப்பதை கொண்டு இதை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உறுதியையும் அப்படிப்பட்ட ஒரு சங்கல்பத்தையும் நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அனாச்சாரங்கள் எல்லாம் தானாக போய்விடும், இருட்டு என்பது தானாக மறைந்துவிடும். எனவே இப்படிப்பட்ட சுன்னத்தான அந்த காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்வதற்கு இந்த நாட்களை பயன்படுத்த வேண்டும். முஹர்ரம் மாதத்தினுடைய நோன்பு, ஹதீஸிலே வலியுறுத்தி சொல்லப்பட்ட நோன்பு, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமான நோன்பு, இவ்வருடமெல்லாம் வாழ்விலே பரக்கத்தை உண்டாக்கி வைக்கக்கூடிய மகத்தான காரியத்திற்கு தூண்டுகோலாக இந்த நோன்பு அமைந்திருக்கிறது என்றும் ஹதீஸிலே வந்திருக்கிறது. எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நாட்களை நோன்பை கொண்டும் இபாதத்தை கொண்டும் சங்கையான முறையிலே கழிக்கும் நசீபை தந்தருள்வானாக. இந்த நாளிலே ஷஹீதான ஹதரத் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை குறித்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்களே, யா அல்லாஹ், ஹதரத் இமாம் ஹசன் அவர்களையும் இமாம் ஹுசைன் அவர்களையும் நான் நேசிக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ், அவ்விருவரையும் நான் நேசிக்கிறேன். ஃபஅஹிப்பு மை யுஹிப்புஹுமா, யாரெல்லாம் அவர்களை நேசிக்கிறார்களோ அவர்களை நீயும் நேசிப்பாயாக. இமாம் ஹசன் அவர்களையும் இமாம் ஹுசைன் அவர்களையும் யார் நேசிக்கிறார்களோ அவர்களுக்கு ரப்பின் நேசம் கிடைக்க வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய ரசூலின் அஹ்லுல் பைத்திலே உள்ள இமாம் ஹசன் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா போன்ற அந்த மேதைகளின் அந்தஸ்தை அல்லாஹ் மென்மேலும் உயர்த்தி அருள்வானாக. ஆகிரத்திலே உன்னதமான சொர்க்கத்திலே அவர்களின் தலைமையின் கீழ் நாமெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கும் நசீபை தந்தருள்வானாக. நம்முடைய துன்யாவையும் அல்லாஹ் ஹைராக்கி அருள்வானாக, நம்முடைய ஆகிரத்தையும் அல்லாஹ் ஹைராக்கி அருள்வானாக. புனிதமான இந்த நாட்களை நோன்பை கொண்டு ரப்பினுடைய திருப்தியை இன்னும் அதிகமாக்கிக் கொள்ளக்கூடிய மகத்தான நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.